புதுச்சேரியில் உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட பகுதிகளில் மோசமான நிலையில் உள்ள சாலையை சீரமைக்காததை கண்டித்து சமூக சேவகர் திரு சசிபாலன் அவர்கள் தலைமையில் அப்பகுதி மக்கள் கருப்பு கொடி ஏந்தி சேதமடைந்த சாலையில் நடந்து சென்று பாஜக என்ஆர் காங்கிரஸ் அரசுக்கு எதிராக கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். புதுச்சேரி உழவர்கரை தொகுதிக்குட்பட்ட 4வது வீதியில் உள்ள சாலை மிகவும் மோசமான நிலையில் உள்ளது. இதனால் அந்த பகுதியில் பள்ளி, இடுகாடு மற்றும் கல்லறைகளுக்கு செல்லும் மக்கள் மிகவும் சிரமத்திற்கு ஆளாகி வருகின்றனர். இந்த நிலையில் சாலையை சீரமைக்க கோரி தொகுதி சட்டமன்ற உறுப்பினர் மற்றும் அப்பகுதி மக்கள் அரசு அதிகாரிகளிடம் பலமுறை முறையிட்டும் நடவடிக்கை எடுக்காததால் சமூக ஆர்வலர் சசிபாலன் தலைமையில் அப்பகுதி மக்கள் கையில் கருப்பு கொடி ஏந்தி கண்டன ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர். தொடர்ந்து சேதமடைந்த சாலை வழியாக நடந்து சென்று புதுச்சேரியில் ஆளும் பாஜக என்ஆர் காங்கிரஸ் கூட்டணி அரசுக்கு எதிராக கண்டன கோஷங்களை எழுப்பி தங்களது எதிர்ப்பினை தெரிவித்தனர். தொடர்ந்து சாலையை சீரமைக்கவில்லை என்றால் சாலை மறியல் போராட்டத்தில் ஈடுபட உள்ளதாக அப்பகுதி மக்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
மக்களின் உணர்வுகளை மதிப்பளிக்கும் வகையில் இதோ ஆர்ப்பாட்டம் இனிதே வீர முழக்கத்துடன் தொடங்குகிறது. ஆர்ப்பாட்டம், ஆர்ப்பாட்டம்,
ஆர்ப்பாட்டம், இது ஆர்ப்பாட்டம்.
உழவர்கரை தொகுதி பணத்தை கண்டித்து ஆர்ப்பாட்டம். கண்டிக்கின்றோம், கண்டிக்கின்றோம். மக்களின் உணர்வை மதிக்காத, மக்களின் நலனை மதிக்காத சட்டமன்ற உறுப்பினரை கண்டி ஒப்பந்ததாரர் அவரை தொகுதியில் உள்ள தெருக்களை சீர் சட்டமன்ற உறுப்பினரை கண்டுபிடி, கண்டுபிடி. கட்டி எழுப்பு, கட்டி எழுப்பு.
அதனால அந்த தெரு கண்டிகை நகர். இந்த தெருவில் பார்த்தீங்கன்னா ரெண்டு சமுதாயத்தோட பிரேத போற இடம், முக்கியமான பிரேத போற ரோடு தான். அந்த குளத்திலும் ரோடு தான். போஸ்ட் சாலை இதுதான். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு ஸ்கூல் இருக்கு. இன்னொன்று பார்த்தீங்கன்னா பிள்ளை ஸ்கூல். இந்த டிராபிக் வந்து இந்த லாஸ்ட் வரும். ஆனா அதுல இந்த பக்கம் தான் பிள்ளை ஸ்கூலுக்கும் போறோம். அது பக்கம் என்ன செய்வாங்க, சென்னை வீடு ஒன்று இருக்கு, அந்தோனியார் கோயில் இருக்கு. அதே போல பாத்தீங்கன்னா நம்ம இந்து தெரு வந்திருந்தாலும் இது முக்கியமான தெரு, நம்ம கிறிஸ்துவ தெரு இருந்தாலும் இது முக்கியமான தெரு. ஆக மொத்தம் பாத்தீங்கன்னா உலகில் இந்த நாலாவது தெரு முக்கியமான தெரு. இந்த சட்டமன்ற உறுப்பினர் எங்க போனாலும் தெரியல. இங்க பாத்தீங்கன்னா பல கட்ட போராட்டம் பண்ணோம். உணர்வுகள் வார ராசாத்தி பேரை எடுக்க சொல்லி போராட்டம் பண்ணோம். ஆனா திருட வந்து கைது போட்டு எங்க கூட உட்காந்துட்டு அதை வந்து வாங்கத்துக்கு போயிட்டாரு.
இங்கே உழவர்கரை தொகுதியில் போராடாமல் எதுவும் கிடைப்பதில்லை என்பதெல்லாம் இங்கே உழவர்கரை தொகுதி கரெக்டாக இருக்குன்னு நினைக்கிறேன் நான். நானும் எல்லாத்துக்கும் ஒரு ஒரு விஷயத்துக்கும் நான் ஒரு ஒரு போராட்டம் பண்ணிட்டு இருக்கிறேன். போராட்டத்துக்கு அப்புறம் தான் அதுக்கான தீர்வு கிடைக்குது. இங்கே உழவர்கரை தொகுதியில, உழவர்கரைன்ற பகுதியில மொத்தம் 4 தெரு 3 குறுக்கு சந்து இருக்கு. இந்த 4 தெருவில் இவங்க அந்த ரோடு பூஜை பண்ணி 3 தெருவை முடிச்சுட்டு ஒரு தெருவை மட்டும் விட்டுட்டு போயிருக்காங்க. இந்த ஒரு தெருவுன்றது வந்து சாதாரணமா ஒரு தெருவு கிடையாது. இங்கதான் கல்லறைக்கு போற வழியா இருக்கட்டும், சுடுகாட்டுக்கு போற வழியா இருக்கட்டும், ஸ்கூலுக்கு போற வழியா இருக்கட்டும், இந்த ஒரு வழி தான் இங்க இருக்கு. இந்த ஒரு வழியில போறதுக்கு எவ்வளவு மக்கள் சிரமப்பட்டு இருக்கிறாங்கன்றது ஒரு ஒரு கொஞ்சம் கூட தெரியல. ஒரு சட்டமன்ற உறுப்பினரை பார்த்து நாங்க ஒரு விஷயத்த சொல்றோம், இந்த கான்ட்ராக்டர் அரியாங்குப்பத்துல போய் கான்ட்ராக்ட் எடுத்து வேலை செய்யறாருன்னு ஒரு கூலான ஒரு பதில சொல்றாரு. எவ்வளவு இருக்கும் பாருங்க. ஒரு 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 ரோடு இப்படி ஒரு ஃபுல்லா பழுதடைஞ்சு போய் கிடக்குது. இந்த ரோட்டை சரி செய்யறதுக்கு வக்கில்லாத இந்த புதுவை அரசை நான் வன்மையா கண்டிக்கிறேன். ஒரு ஒரு பகுதின்றது இல்லை, இது ஒரு ஊரு, ஒரு உழவர்கரை தொகுதி முழுவதும் இருக்கிற பிரச்சனை தான் இந்த சாலை வசதி. பட் குறிப்பா இந்த தெருவுல 3 தெருவு போட்டு இந்த 4 தெருவும் குறுக்கு சந்து 3 தெருவும் போடாத காரணம், நீங்க உங்களோட வேலை முடிஞ்சிச்சுன்னா அடுத்த இடத்துக்கு போங்க. ஒரு ஒரு பகுதியை பாதி பாதியில நிறுத்திட்டு போறதுக்கு என்ன அரசியல் பண்றீங்களா? அரசியல் பண்றதுக்கான இடம் இது கிடையாது. நான் தெளிவா சொல்லிடுறேன். மக்களுக்கு ஏதாவது ஒண்ணுன்னா முதல்ல வந்து நிக்கிற ஆளா நானா தான் இருப்பேன். அரசியல் தாண்டி சொல்றேன், இங்க புதுச்சேரி அரசா இருக்கட்டும், என்ஆர் பிஜேபி கூட்டணி அரசுக்கு நான் ஒரு ஒரு கண்டனத்தை தெரிவிக்கிறேன். இந்த நேரத்துல இந்த சாலை வசதியை உடனே சரி செய்யுமாறு மிக தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறேன்.